ஆயிரத்தெட்டு அரசியல் நெருக்கடி இருக்கட்டுங்க, ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவை திருமாவளவன் அவர்கள் தவிர்த்திருக்க கூடாதுன்னு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த தோழர்கள் பலரும் ஆதங்கப்படுறதையும் ஆச்சரியப்படுறதையும் நம்மளால பார்க்க முடியும். ஆனால் இதுல புதுசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. திருமாவளவன் அவர்கள் ஒருபோதும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றியவரும் கிடையாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளை தமிழ் மண்ணில் ஆழ வேரூன்ற பரப்பியவரும் கிடையாது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எதற்காக பாடுபட்டார்? அடித்தட்டு மக்களின் அடிப்படை உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார். ஆதிக்குடிகள் அரியணையில் அமர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்றைக்காவது பஞ்சமி நல மீட்புக்கோ பட்டியல் சமுதாயத்து மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமைக்கோ போராட்ட களம் இறங்கி பார்த்தது உண்டா? கேள்விப்பட்டதாவது உண்டா? ஆனால் அவர் என்ன செய்வார் தெரியுமா? அம்பேத்கர் அவருடைய புகைப்படத்தை கொஞ்சம் ஓரமா போடு, அரசியல் பண்ணணும்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது ஏதாவது பழிய தூக்கி போட்டு இங்க சாதிய மோதலை ஏற்படுத்தி குளிர்காஞ்சி அதன் வழிகளாக கட்சியை நடத்து என்று கட்சி நடத்துறது இல்லை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை. இல்லைன்னா எங்கிருந்தோ வந்தவர்களுக்கெல்லாம் முடிச்சூட்டுவதற்காக முழங்கு கொண்டு இருப்பதில்ல அம்பேத்கரியவாதம். நாம் அரியணையில் அமர வேண்டும் என்பதை நினைக்கிறது நியாயமா இருக்கும். ஆனா அதையெல்லாம் திருமாவளவன் அவர்கள் ஒருபோதும் பேசுறது இல்லையே. அடித்தட்டு மக்கள் அரியணையில் அமரணும்னு திருமாவளவன் அவர்கள் எங்கேயாவது பேசுறது உண்டா? பட்டியல் சமுதாயத்து மக்கள்லாம் முதலமைச்சர்லாம் ஆக முடியாதுன்னு யாரு? திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. ஆனா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை அவர்கள் ஆதரவளித்தால் அவர்களை நாங்கள் அரியணையில் அமர்த்துவோம்னு ANBUMANI ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டா அவரு சாதியவாதிங்க அப்படின்னு சொல்றாரு. சும்மா வாய் பேச்சுக்காக பேசிட்டு போல, தனக்கு கிடைத்த முதல் மத்திய அமைச்சர் பதவியை பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த தலித் எழில்மலை அவர்களுக்கு கொடுத்து அழகு வார்த்தை இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுச்சு. இன்னொன்னும் பார்த்து கேட்கிறோம் திருமாவளவன் அவர்களை. திருமாவளவன் அவர்கள் ஒரு பதின்ம வயது சிறுவனாக இருந்தபோது, ஒரு பத்தொன்பது வயசு இருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பட்டியல் சமுதாயத்து மக்கள் இடஒதுக்கீட்டு உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கூட அறியாமல் இருந்தபோது, அப்பெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பெரிய விழிப்புணர்வு இல்லை. மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் எந்த விழிப்புணர்வும் இல்லை. ஏதோ படம் பார்த்தோம், கை தட்டினோம், அவனுக்கே ஓட்ட போட்டோம், கலைஞர் நல்லா பேசுறாரு, என்னென்னமோ தண்டவாளத்துல கதை தலை வச்செல்லாம் கதை விடுறாரு, ஓட்ட போட்டோன்னு அப்படி இருந்த காலகட்டம் அது. அப்பொழுதே கூட வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு கொடுங்கள் என்று மட்டும் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடல, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு மருத்துவர் ஐயா அவர்கள் பாடுபட்டார். எப்ப நீங்கெல்லாம் ஒரு சிறுவனாக இருந்தபோது நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக உங்களை மாதிரி ஊருக்காக வேஷமிட்டு கட்சி நடத்தல, உரிமைக்காக பாடுபட்டு கட்சி நடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்பேற்பட்டவர்களை எல்லாம் சாதியவாதியாக முத்திரை குத்தக்கூடிய நீங்களா அம்பேத்கரியவாதி என்று இன்றைக்கு அப்பட்டமாக குட்டுடைந்து நிற்கக்கூடிய உங்களை பார்த்து பட்டியல் சமுதாயத்து மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். பட்டியல் சமுதாயத்து மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். தோழமை சுட்டுதல் எதுல இருக்கலாம்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திலையா? இல்லைன்னா நாங்குநேரி மாணவர் தாக்குதல் இல்லையா? இல்லைன்னா வேங்கை வயல் மலம் கழிந்த தண்ணீர் இல்லையா? எதுலங்க இருக்கலாம்? எதுல இருக்கலாம் சொல்லுங்க. எல்லாத்திலையும் தோழமை சுட்டுதல் கடந்து போன பின்பாக நீங்கள் எப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளை முழங்கக்கூடியவர்களாக ஏற்றுக்கொண்டவராக இருக்க முடியும்? திமுக கோச்சிக்குங்க, அதனால அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவே தவிர்க்கிறோங்க. அங்க என்னங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா, இங்க பாருங்க கலைஞர் கருணாநிதி அவருடைய புத்தக வெளியீட்டு விழா அப்படின்ற இருக்கக்கூடியவர்களா அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள்? பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக நானும் கட்சி நடத்துறேன்னு யாராவது வந்தா அவர்களா என்ன சொல்லி அடிக்கணும்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? அவரா பட்டியல் சமுதாயத்திற்கான தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றக்கூடிய தலைவராக இருப்பார், அவரா இருப்பார். இதுல புதுசா ஆச்சரியபுரத்திற்கு ஒரு மண்ணும் இல்ல. திருமாவளவன் அவர்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இதில் ஆச்சரியபுரத்திற்கு ஒன்றும் அல்ல. அவருக்கு அண்ணல் அம்பேத்கர் மட்டுமல்ல, அயோத்திதாச பண்டிதரும் முக்கியமல்ல, ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் முக்கியமல்ல, இமானுவேல் சேகரன் அவர்களும் முக்கியமல்ல, இளைய பெருமாள் அவர்களும் முக்கியமல்ல. இங்கே அடித்தட்டு மக்களுக்கான உரிமைக்காக முழங்கியவர்கள் எவரும் முக்கியமல்ல. இங்கே தமிழ் குடிகளை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று பாடுபட்ட பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக விஷமத்தை பரப்பி இருவரும் சமுதாயங்களை மோதவிட்டு குளிர் காய்ந்தால் திமுக நாலு சீட்டோ அஞ்சு சீட்டோ ஒதுக்கி கொடுக்கும். அந்த நாலு சீட்டோ அஞ்சு சீட்டோ வாங்கிக்கிட்டு தோழமை சுட்டுதல் அப்படின்னு கட்சியை நடத்திட்டு போயிடணும் என்று நினைக்கக்கூடியவர்களிடம், எதிர்பார்க்கக்கூடிய உங்களிடம்தான் பிழை இருக்கு.